வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ள அம்மா ஆறுசக்தி யூடியூப் சேனல். இன்றைக்கி ஆறுசக்தி கிச்சனில் என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி காலையில் பொங்கின உளுந்தங்கஞ்சி தான். தேவைக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம், சரியா? அப்படியே கொஞ்சம் தேங்காய் வத்தல் துவையல் எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே ஒரு மோர் வத்தல் எடுத்து வச்சுப்போம். அப்படியே கொஞ்சம் அப்பளமும் எடுத்து வச்சுப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பருப்பு குழம்பு ஊற்றிக்கலாம். எப்போதுமே இந்த உளுந்தங்கஞ்சிக்கு வந்து பருப்பு குழம்பு ஊற்றி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். அப்படியே இந்த சாப்பாடை கொஞ்சம் வரசிட்டு கொஞ்சம் அப்பளம் எடுத்துக்கோங்க. அப்படியே கொஞ்சம் துவையலும் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு மோர் வத்தலையும் பிச்சு எடுத்துக்கோங்க. அப்படியே எடுத்து வச்சு ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சரியா? இல்லைன்னா எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் உங்களுக்கு அழகாக செஞ்சு கொடுக்குறேன். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி அன்புள்ள அம்மா ஆறுசக்தி யூடியூப் சேனலில் மத்தியான சாப்பாடு இவ்வளோ தான். எல்லாருமே சாப்பிட எங்கள் வீட்டுக்கு வாங்க, சரியா? எங்கள் அம்மா சின்ன வயசில் இந்த மாதிரி உளுந்தங்கஞ்சி பொங்கி இப்படி பருப்பு குழம்பு வச்சு அழகாக தருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் போய் சாப்பிடுங்க, சரியா?